Idhayam wishes you a very happy new year.
மறைந்த முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு காங்கிரஸ் போதிய மரியாதை கொடுக்கவில்லை என்றும் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைப்பது குறித்து அக்கட்சி கவலைப்பட தேவையில்லை எனவும் நரசிம்மராவின் சகோதரர் மனோகர் ராவ் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வயது மூப்பு காரணமாக டிசம்பர் 26ஆம் தேதி காலமானார். அவருக்கு நினைவிடம் கட்டும் இடத்தில் அவரது இறுதி சடங்குகளை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கு இந்தி கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் மறைந்த முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு காங்கிரஸ் உரிய மரியாதையை கொடுக்கவில்லை என்று நரசிம்மராவின் சகோதரர் மனோகர் ராவ் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு காங்கிரஸ் எவ்வளவு மரியாதை கொடுத்துள்ளது என வரலாற்றில் பின்னோக்கி பார்க்க வேண்டும். காங்கிரசின் மூத்த தலைவராக இருக்கும் சோனியா காந்தி நரசிம்மராவின் இறுதி சடங்கில் கூட கலந்து கொள்ளவில்லை. நரசிம்மராவுக்கு காங்கிரஸ் ஒரு சிலை கூட அமைத்தது இல்லை. அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது இல்லை. நரசிம்மராவுக்காக காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தின் கதவுகளை கூட அந்த கட்சியினர் திறக்கவில்லை. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு நினைவிடம் அமைக்க பாஜக அரசு நிச்சயம் இடம் கொடுக்கும். எனவே காங்கிரஸ் இது குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று மனோகர் ராவ் கூறியுள்ளார். ஏற்கனவே குடியரசு முன்னாள் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் மறைவுக்கு காங்கிரஸ் ஒரு இரங்கல் தீர்மானம் கூட நிறைவேற்றவில்லை என்று அவரது மகள் குற்றம் சாட்டிய நிலையில் இப்போது நரசிம்மராவின் சகோதரரும் காங்கிரஸை விமர்சித்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.